MinMini-la Post Podu, Match-la Whistle Podu. இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க மின்மினி ஆப்.
பிரதமர் மோடியை வீட்டுக்கு அனுப்பும் வரை திமுக தூங்கப் போவது இல்லை என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சூளுரைத்துள்ளார். திருவண்ணாமலையில் பிரச்சாரத்தின் போது அவர் பேசியதை பார்ப்போம்.
மோடி சொல்றாரு, என்ன தெரியுமா சொல்றாரு? திமுகவுக்கு தூக்கம் போயிடுச்சு சொல்றாரா இல்லையா? திமுக காரங்களுக்கு தூக்கம் போயிடுச்சு அப்படின்னாரு. ஆமா, எங்களுக்கு தூக்கம் போயிடுச்சு. நாங்க உங்களை வீட்டுக்கு அனுப்புற வரைக்கும், திரு நரேந்திர மோடி அவர்களே, நாங்க உங்களை வீட்டுக்கு அனுப்புற வரைக்கும் நாங்க தூங்க போறதில்ல. எங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தை தூக்கம் பார்க்காம நாங்க செய்ய தான் போறோம். உங்களை வீட்டுல போய் நிம்மதியா தூங்க வைக்கிற வரைக்கும் நாங்க எங்களுடைய வேலையை செஞ்சுட்டு தான் இருக்க போறோம். தேர்தல் பிரச்சாரத்தை செஞ்சுட்டு தான் இருக்க போறோம். திருவண்ணாமலையில 4 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல மட்டும் நீங்க அண்ணாதுரை அவர்கள் ஜெயிக்க வச்சீங்கன்னா, நான் மாசம் 2 முறை வந்து இங்கே உங்களோட தங்கி உங்களோட தொகுதி பிரச்சனைய நம்முடைய அண்ணன் ஏகவேலனோட சேர்ந்து, உங்களுடைய அண்ணன் திரு அண்ணாதுரையோட சேர்ந்து உங்களோட தொகுதி பிரச்சனையை நான் சேர்த்து நான் தீர்த்து வைக்கிறேன். அதுக்கு நான் பொறுப்பு.
MinMini-la Post Podu, Match-la Whistle Podu. இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க மின்மினி ஆப்.